கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் அவர் லாசரு மரித்த லாசரு வீட்டை எழுப்ப போகும்போது பேசின வசனங்கள். பைபிள்ல இயேசு சொல்லுவாரு, என்னை விசுவாசிக்க மரித்தாலும் பிழைப்பான். ஒருத்தன் ரெண்டு டைப்பா எடுத்துக்கலாம். ஒன்று உலக ரீதியான காரியங்கள், ஒன்று பரலோக ராஜ்ய காரியங்கள். ஒன்று பலத்தின் மிகுதியில மரித்து போன பிறகும் அவர் தான் நம்மளை எழுப்புறாரு கடைசி காலத்துல. ஒன்று. இன்னொன்று, பூமியில மரித்து போன ஒருத்தன் இருந்தா கூட கர்த்தர் நீ சும்மா விசுவாசித்தால் கர்த்தர் சித்தமானால் கண்டிப்பாக எழும்புவார். ஸோ அதே மாதிரி தேவன் தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏதாவது உறுப்புகள் ஏதாவது மரித்து இருக்கலாம், ஏதாவது உறுப்புகள், குடும்ப வாழ்க்கைகள், சமாதானம் ஏதாவது மரித்து போன என்ன அவ்வளோதான், என்ன இந்த உறுப்பு அவ்வளோதான்னு சொல்லுவாங்க. சில குடும்ப வாழ்க்கையில் அவ்வளோதான் சொல்லுவாங்க. இவ சிலருடைய கைம்பேசம் அவ்வளோதான் சொல்லுவாங்க. உன்னோட வாழ்க்கை எதிர்காலம் அவ்வளோதான் சொல்லுவாங்க. மரித்து போச்சு, ஒரு மரிச்சு போன பிறகு எங்க லாசரு மரித்தது மாதிரி மரிச்சு போச்சு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தரை விசுவாசித்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுடைய காத்து வந்தாருன்னா, லாசரு அவர் வந்து லாசரு எழுப்பு பண்ண மாதிரி நீங்களும் ஆண்டவர் உண்மையா தேடினீங்கன்னா, அவர் சுத்தமா இருந்தீங்க, உங்க பாவ மன்னிப்பு கேட்டு கர்த்தரை நோக்கி நீங்க முறையிட்டீங்கன்னா, ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீட்டுக்கும் வருவார். உங்களுடைய மரித்து போன அனுபவங்களை கண்டிப்பாக கர்த்தர் தொடுவார். வேதத்துல அன்றுக்கும் நமக்காக அந்த வசனம் கர்த்தர் கொடுத்துருக்காரு. மரித்த வேதம் சொல்லுது, அவன் விசுவாசிக்கிறதான் ஜீவன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எந்த காரியம் மரித்து போயிருந்தாலும் இன்னைக்கு அந்த காரியத்தை ஜெபிங்க. இன்னைக்கு ஜெபிப்போம். இன்னைக்கு எந்த காரியங்களும் உடல் உறுப்புகளாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கைகள், சூழ்நிலைகள், கைம்புராசம், வேலையிலே அவன் என்ன அவ்வளோதான் சொல்லுவாங்க. எல்லா சூழ்நிலை போனாலுமே உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார். அந்த அற்புதத்தின் மொத்தம் நீங்களும் கர்த்தர் நெருங்கி வரணும். அதன் மொத்தம் அநேக ஜனங்களும் கர்த்தரை அறியணும். அதுக்கு தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை நடத்துவார். நீங்களும் பரலோகத்துக்கு வர ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.